அனைவருக்கும் வணக்கம். subam marimuthu, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இப்பொழுது இந்த புத்தாண்டிலே ஜனவரி மாசத்தில் கன்னிராசி பலனை பார்ப்போம். இந்த கன்னிராசி உங்களுடைய வாழ்க்கையில கன்னிராசியில பிறந்திருக்கிறவங்க எப்படியெல்லாம் வாழ போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வருஷத்துல நம்ம பார்க்க போறோம். புத்தாண்டு ஜனவரியில இருந்து டிசம்பர் வரைக்கும் இந்த பொதுவான கன்னிராசிக்கு வாழக்கூடிய எல்லா பலன்களும் இந்த பதிவில் நீங்கள் பார்க்கலாம். இப்ப பாருங்க, கன்னிராசி கன்னி லக்னம். இந்த கன்னிராசி கன்னி லக்னம் அப்படிங்கிறது ரெண்டு பேர்த்துக்கும் பொதுவாகவே இந்த பலன் உங்களுக்கு ஒத்து வரும். இந்த கன்னிராசியில பிறந்திருக்கிறவங்களுக்கு ஜாதக ரீதியா பார்த்தீங்கன்னா இப்ப சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் அதிபதி யார்? சனி மகரம். இந்த 5 குடைவர் சனி ஆட்சியாகும், குரு 6ஆம் பாவத்துல இருக்கார். அப்போ உங்களோட வாழ்க்கையில இந்த கன்னி ராசிக்கு 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி கன்னி ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால பூர்வீக சொத்து உங்க வாழ்க்கையில கடுமையான பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒரு தீர்வுக்கு வரும். குழந்தை பாக்கியம், 5ஆம் இடம் என்பது குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான யாருக்கெல்லாம் கரு உருவாகாம கோயில் குளம் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு இந்த 2022 இந்த குரு பகவானுடைய சக்தியாகப்பட்டது. அந்த 4 7 குடையவர் குருவாக இருந்து உங்க ஜாதகத்துக்கு ஒரு பலன் அளிக்கிறார். இப்போ 5 குடையவர் 6 குடையவரும் யாராவது கடன் வாங்கியிருந்தீங்கன்னா இந்த வருஷம் கடன் கட்டி ஒரு முடிவுக்கு வரும். அதே போல திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு இந்த கன்னி லக்னத்துக்கு திருமணமே 7 குடையவர் குருவாக இருப்பதனால இந்த ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து இது பலமா இருப்பதனால இவங்களுக்கு திருமண காரியம் கைகூடி வரும். சொந்த தொழில் ஏதாவது கன்னிராசி கன்னி லக்னத்துல பிறந்திருக்கிறவங்க சொந்த தொழில் இந்த வருஷம் புதுப்பிப்பாங்க. போற காரியங்கள் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் இந்த வருஷம் அவங்களுக்கு ஜெயமடையும். இவங்க ஜாதகத்துல கன்னி லக்னத்துல ஒருத்தர் பிறந்தாலே அவங்களுடைய மன வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் தாண்டி அவங்க வாழ்க்கையில இந்த வருஷ பலன்.
இந்த உங்களுடைய குடும்பத்துக்குள்ளேயே ஒரு தெய்வம்சமான யோக பாவங்கள் எல்லாம் இந்த வருஷம் கட்டாயமா வரும். இந்த கன்னிராசிக்காரர்கள் கன்னியினால் ஏமாற்றம், பெண்கள் விஷயத்துல ஏமாற்றம், இந்த மாதிரி பத்திரம், டாக்குமெண்ட்டு, பேப்பர்ஸு, இது எல்லாத்துலேயுமே ஒரு ஏமாற்றங்கள், இது எல்லாமே உங்க வாழ்க்கையில நிறைய தாண்டி வந்திருப்பீங்க. இந்த வருஷம்தான் யார் யார் எப்படி இனிமேல் நம்ம எப்படி நடந்துக்கணும், நம்ம வாழ்க்கையில இனிமேல் எதையெல்லாம் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தவே இந்த 2022 தான் இந்த வருஷ பலன் உங்களுக்கு லாபம். இந்த முறையான வாழ்க்கை இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அஞ்சாம் அதிபதி ஆட்சியா இருக்கிறனால குலதெய்வமே யாருக்கும் தெரியாம இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் குலதெய்வம் உங்களுக்கு கட்டாயமா தெரியும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் வீட்டுக்கு வரும். இந்த தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் எல்லாமே உங்க ராசியில இப்ப இருக்கிறனால ஒரு பெரிய யோகத்தை ஏற்படுத்த போகுது. தெய்வ அம்சம் உள்ள ஜாதகம் இந்த காலகட்டங்கள் தான். எத்தனை தான் நீங்க கஷ்டப்பட்டு காசே மிச்சமாகலேன்னு சொன்னாலும் கூட இந்த வருஷம் கொஞ்சம் மிச்சம் வரும். அது எப்படி? 60 பங்கு வரவு, 40 பங்கு செலவு. இந்த கன்னி ராசிக்காரு கன்னி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷம். அப்ப இந்த வருஷத்துல கோயில் யாத்திரை பயணங்கள் எல்லாம் நீங்க போயிட்டு வரணும். குலதெய்வ கோயிலுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா போய் பொங்கல் வச்சு நீங்க சாமி கும்பிட்டு வரணும். கூட பிறந்தவர்கள், அக்கா தங்கச்சி உறவு, அண்ணன் தம்பி உறவு, இது எல்லாமே பகச்ச குடும்பம் எல்லாம் ஒண்ணு சேரக்கூடிய காலம். இந்த கன்னிராசிக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்கு. அப்ப தெய்வ அனுகிரகங்கள் வந்து உங்க ஜாதகத்துல அதிகமா இருக்கிறனால எந்த ஒரு காரியத்தை எடுத்தீங்கனாலும் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம் இந்த கன்னிராசி கன்னிலக்னம். இந்த நண்பர்கள்கிட்ட இந்த வருஷம் நீங்க ஜாக்கிரதையா நடந்துக்கணும். உங்களுடைய வீட்டுல வந்து பர்னிச்சர் பொருள், செல்போனு, வண்டி வாகனம் எல்லாம் இந்த வருஷம் ஒரு மாறுபட்டு புது முயற்சி எடுத்து புதிய பொருள்கள் உருவாகும். இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு காலத்துலதான் நடக்கும். ஏன்னா கன்னி லக்னம் கன்னிராசியில பிறந்தாலே அவங்க பாருங்க, உங்களுடைய முகத்தை பாருங்க, ரொம்ப இளமையா இருப்பாங்க. அவங்க பேச்சு இளமையா இருக்கும், அவங்க தோற்றங்கள் இளமையா இருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணமே இந்த கன்னிராசி கன்னி லக்னம் தான். அப்ப இந்த வருஷத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பயப்பட வேண்டாம். நேர்மையும் உண்மையும் நியாயம் மட்டும் இந்த ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் உண்மையாக இருந்தால் மட்டுமே இந்த ஜாதகம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா வேலை செய்யும். இந்த உண்மையும் நேர்மையும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம எதுவும் தேவையில்லாம ஒரு பொய்யான வாக்குமூலத்தை கொடுத்து வாழணுங்கிற அவசியம் இல்லை. உங்க வாழ்க்கையில உண்மையாவே வாழலாம். ஏன்னா கன்னி லக்னம் புதனுடைய லக்னம். புதன் என்பது புத்தி, அறிவு, கல்வி, ஞானம். இதை வச்சே கன்னி லக்னக்காரர் ஜெயிச்சு வந்துருவாங்களா? அதுக்கு நம்மளுக்கு ஒரு பொய்யான வாக்கு மூலம் வேண்டியதில்லை. நேர்மை நியாயம்ங்கிறது என்ன அப்படின்னா, மனித நேர்மைங்கிறது உங்க ஜாதகத்துல இருக்கு. கன்னி லக்கணத்துல பிறந்துக்கிறவங்க உண்மையாலுமே மனிதர்களை மதிச்சு வாழக்கூடிய சக்தி உண்டு. எப்பவுமே எல்லா ஆடாத கூத்து ஆடினாலும் காரியத்தின் மீது கண்ணோட்டம் இருப்பாங்க.
அதனால உங்ககிட்ட உண்மையும் நேர்மையும் இருப்பதனால ஏமாறாம இருப்பதற்கு உங்களுடைய உண்மை மட்டுமே எல்லா இடத்துலையும் செல்லுபடியாகும். இதெல்லாம் நீங்க தாராளமா இந்த வருஷம் நீங்க பாருங்க. ஒரு பெரிய முயற்சி எடுங்க. ஒரு பெரிய ஒரு சொத்துக்காக ஒரு கடன் வாங்குங்க. அந்த கடனை கட்டுறதுக்காக நீங்க உழைப்புல உங்களுக்கு ஒரு லாபம் வரும், கடனை கட்டுங்க. ஆனா அந்த சொத்து மிச்சப்படுத்திடலாம். இப்படியெல்லாம் உங்களோட ராசியில ஒரு பெரிய யோகம் இருக்குது. இந்த கன்னிராசி கன்னி லக்கணத்துக்கு வாழ்க்கையில பெரிய மிகப்பெரிய மாற்றம் இந்த வருஷம் உண்டு. வெளிநாட்டு பயணங்கள் கண்டிப்பா போய் வருவாங்க. செய்யும் தொழில லாபங்கள் கிடைக்கும். அதாவது பகச்ச குடும்பங்கள் ஒண்ணு சேரும். இதெல்லாமே கன்னிராசி கன்னி லக்கணக்காரர்களுக்கு உண்டு. அதுல என்ன ஒரு பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு புதனுடைய வீடா இருக்கறனால புதன் என்பது ஆண் பாதி பெண் பாதி, அர்த்தநாரீஸ்வரர். திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு முறை நீங்க வந்து சாமி மூலஸ்தானத்தை 11 முறை சுத்தி 27 விளக்கேத்தி சாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதே போல புதன் என்பது பெருமாள். வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த வருஷத்துல திருப்பதி போயிட்டு வாங்க. திருப்பதி போயிட்டு வந்தால் ஒரு திருப்பு முனை ஏற்படும். அதே போல திருநங்கைகளுக்கு சாப்பாடு உணவு ஏதாவது ஒரு வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ஒரு பச்சை புடவை எடுத்து கொடுங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதே போல முதியோர்கள், அதாவது நம்மளால தாய் தந்தைகள் கைவிடப்பட்டு அவங்கள பாதுகாக்காம ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு வஸ்திர தானம், அவங்களுக்கு ஒரு புடவை ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. கண்டிப்பா இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இந்த வருஷம் 2022 புத்தாண்டிலே உங்க வாழ்க்கை ஒரு புது மாற்றத்துக்கு வரும் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில எல்லாரும் மக்களும் நலமோடு வாழணும் என்று சொல்லி இந்த பதிவை கேட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினமும் உங்களுக்கு ஒரு பதிவு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அதன் மூலியமா உங்களுக்கு எல்லா பலன்களும் வந்து சேரும் என்று சொல்லி உங்களுக்கு கன்னிராசிக்காரர்கள் நீடோடி வாழ்ந்து நோய் இல்லாமல் நிம்மதியும் சந்தோஷம் என்னைக்கும் நிரந்தரமாக இருந்து நலமோடு வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களிடம் வாழ்த்துகிறேன். subam marimuthu, திருப்பூர்ல இருந்து. நன்றி, வணக்கம்.